நான் Arputha, என் தங்கச்சி அனன்யா, என் தம்பிங்க ஆதி, அரி. காலையில் டேடி மம்மி விருந்தை பற்றி பேசும்போது நான் கேட்ட மொதல் கொஷின், வெஜ்ஜா non veg ஜா? non veg ஜுன்னு சொன்ன உடனே சட்டுன்னு புறப்பட்டு பட்டுன்னு ரெடி ஆயிட்டேன். நாங்கள் போனது மதியம் 4 மணிக்கு. ஆனால் அவங்க சமைச்சிக்கிட்டே இருந்தாங்க. சரி விடுன்னு திரும்பி பார்த்தா கலர் கலராக ரக ரகமாக சோடா இருந்தது. வாட்டர்மெலன், ப்ளூபெர்ரி, லெமன், மேங்கோ, கோவான்னு எல்லா ஃப்ளேவரையும் ட்ரை பண்ணி பார்த்தேன். அதுக்கு சைடிஷாக ஆளுக்கு ஒரு சிக்கன் லாலிபாப். இப்போதைக்கு இதை சாப்பிடுவோன்னு சாப்பிட்டோம். உடனே இலை போட ஆரம்பிச்சிட்டாங்க. சாப்பிடலாமா? இலைய போட்டு தண்ணி தெளித்து பொங்க சாப்பாடு வச்சாங்க. நெக்ஸ்ட் சிக்கன் லாலிபாப், குடல் கறி. டேடிக்கு வச்ச சிக்கன் லாலிபாப்பை நைஸாக ஆட்டையை போட்டுட்டேன். அடுத்து பிரியாணி வரும்னு பார்த்தா வெள்ளை சாப்பாடு வந்தது. பிரியாணி இல்லை போலையே. நெக்ஸ்ட்டு தயிர் பச்சடி வச்சாங்க. வெள்ளை சாப்பாட்டுக்கு தயிர் பச்சடியான்னு நினச்சேன். சரி விடுன்னு சாப்பாட்டை நகர்த்தி குழி பறிக்க ஆரம்பிச்சிட்டேன். அதில் ஊற்றுன மட்டன் குழம்ப சாப்பிட்லான்னு பார்த்தா பின்னாடியே பிரியாணி வைக்கிறாங்க. சிக்கன் பிரியாணி இருக்கும் போது வெள்ளை சாப்பாடு சாப்பிட்றதா? சரி, விருந்துனா எல்லாமே சாப்பிட்டு தான் ஆகணும். பிரியாணிக்கு சைடிஷா மட்டன் கறி. தெம்பா சாப்பிட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு ஆளுக்கு ஒரு சோடா. எனக்கு பிடிச்ச ப்ளூபெர்ரி ஃப்ளேவரே நான் வாங்கிக்கிட்டேன். பார்க்குற மாதிரியே டேஸ்ட்டும் செம்மையாக இருந்தது. நெக்ஸ்ட் என்ன, டாட்டா பாய் பாய் தான். வரும்போது எனக்கு பிடிச்ச பாட்டு போடுறதா என் தங்கச்சிக்கு பிடிச்ச பாட்டு போடுறதான்னு ஒரே சண்டை. ஒரு பாட்டை கூட முழுசாக கேட்கல, ஃபுல்லாக தூங்கிட்டோம். திரும்பவும் சந்திக்கலாம்.